பாரு அன்னை புகை வருது தெரியுதானே? என்ன வேப்பெண்ணெய், இந்த பச்சை கருப்புறம் இடத்துல வீக்க இருந்த இடத்துல பேர் இப்படிதான் தேய்க்கணும் பாரு. இதுதான் குத்துனி மேல வச்சுக்க லேஸ் இப்படி திரும்புங்க. ஆஹ் நீங்க பாரு. ஆனா மெல்லமா தேய்க்க கூடாதானே. இது இது மாதிரி புழிஞ்சு விடுங்க போதும். இதுதான் என்ன வருது பேர்? அண்ணே நீர் வருது பாரு, நீர். அன்னைக்கு நடந்து பாருங்க. ஆஹ் நடந்து பாரு. ஆனா இது வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லைங்க சார், ஒரு இருநூறு ரூபா செலவாகும். நீங்க எங்க வலி இருந்தாலும் சரி, இதுதாங்க தைலம். லேடிஸ் ஜென்ஸ் யாரு வேணாலும் தைலம் யூஸ் பண்ணலாம் பாரு. இதுதாங்க ஒரு பத்து நாள் மறந்து ஒரு இருநூறு ரூபா சார் இந்த தைலம்.
நண்பர்களே, என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, பைக்கில் போயிட்டு இருந்தேன். ஒரு கூட்டமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. என்னன்னு போய் எட்டி பார்த்தேன். இந்த வடிவேல் படத்தில் மூஞ்சில ஹெய் ஜக்கம்மா அப்படின்னோட ரத்தம் கக்கி சாவாங்கல்ல, அது கடைசியில் பார்த்தா அவன் ஆளாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்துக்கோங்க. என்ன என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு மூட்டில் காலில் தேய்ச்சி விட்டாங்க பார்த்துக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு சரியாயிட்டலாம் அப்படின்னாங்க. ஆ சரியாயிட்டு அப்படின்னாங்க. எனக்கு என்னன்னா சிரிப்பு தாங்க முடியல அதனால இருந்துட்டு. அப்புறம் அந்த சைடு இருக்கவங்ககிட்டலாம் விசாரிச்சு பார்த்தேன், அந்த தைலம் எப்படி தாத்தா அப்படின்ட்டு. ஆ நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு, நான் ரொம்ப இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னாங்க. நம்ம தச்சநல்லூர்ல இன்னைக்கு போட்டிருக்காங்க. நம்ம திருநெல்வேலி சரௌண்டிங்கில் தான் போட்டிருப்பாங்களாமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க, செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? டாடா.